O D cricket lovers warm welcome to all. Pool சீல் இருக்கிற ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச் யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா Super Strikers versus Phoenix Mettupalayam. இதில் வந்து ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம் டாஸ் வின் பண்ணி பாலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்சுக்கு சேம் ஃபார்மேட் தான். எட்டு ஓவர் மேட்ச், நாலு ஃபீல்டர் இன்சைட் the circle இருக்கணும், அஞ்சு பாலர் யூஸ் பண்ணி ஆகணும், மூணு பாலர் ரெண்டு ரெண்டு ஓவர் போட்டுக்கலாம். சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ் வந்து ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட்ல வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்ல காலிஸ் இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்ல அலான் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட பாலர் வினோத் எடுத்துட்டு வந்திருக்காங்க. Super Strikers left and right காம்பினேஷன்ல வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஆ இங்கே எட்ஜ் கையில் பட்டு கீழே விழுந்திருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டுமே இருக்கும் இந்த பால்ல. ஃபர்ஸ்ட் பாலே சிங்கிள் ஆடி ஆஃப் the mark போறாரு. ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க காலிஸ்க்கு. அதை பெரிய இன்னிங்ஸாக மாற்ற வரான்னு பார்க்கலாம். Ball number two Vinod to Elan. ஆ நல்ல லைன் இங்கே பீட்டன். ஒரு லெக் கட் வேரியேஷன் எடுத்துட்டு வந்திருக்காரு bowler Vinod. Ball number three good shot, chance for ஆ ரெண்டு பேரும் கொலெக்ட் பண்ணதுனால கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க. இங்கே டூ ரன்ஸ் ஓடி எடுத்திருக்காங்க விக்கெட்டில். ஈஸி டூ ரன்ஸ் கிடைக்குது சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ் போல்ல. Ball number four good shot. இங்கே லாங் ஆன்ல அடிச்சுட்டு ஒரு சிங்கிளாக மாத்துறாரு batsman Elan. Last ball of the first over good ball. இங்கே chance for umpire call not out signal வந்திருக்கு. இந்த டாட்டோட இந்த ஃபர்ஸ்ட் ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Super Strikers four for no loss ஆடிருக்காங்க. Second over போட நியூ பவுலர் தர்மா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு லாங் ஆன்ல ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். நல்லா லைன் இங்கே பீட்டன். தொடர்ந்து ரெண்டு டாட்டுக்கு அப்புறம் ball number four good shot. இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் வந்துட்டாரு. இங்கே விக்கெட்ல ரெண்டாயிரம் ரன் ஓடிட்டு இருக்காங்க. இந்த பால் வெறும் ரெண்டு ரன் மட்டுமே கிடைக்குது. Last ball of the second over good shot. இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேப்ல போயிருக்கு. இங்க ஒரு பவுண்டரி. இந்த இன்னிங்ஸ்ல வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி காலேஜ் பேட்ல இருந்து வந்திருக்கு. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்றாங்க. At the end of the second over twelve for no loss அடிக்காங்க. ஓவருக்கு ஆறு ரன் எடுத்துட்டு வந்திருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட தர்மா எட்டு ரன் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு. இங்க அந்த ஸ்பெல் அப்படியே கண்டினியூ பண்றாங்க. தேர்ட் ஓவர் போட பவுலர் வினோத் வந்திருக்காரு. அவருக்கான ரெண்டாவது over ball number one Vinod to Elan. Full toss ball goes for huge one. இங்க ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு batsman Elan. Ball number two good shot. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. பால் நம்பர் த்ரீ ஆ இங்கே ஒரு ஃப்ளிக் மூலியமா ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வராரு பேட்ஸ்மேன் காலிஸ். அவர் பேட்லேருந்து ரெண்டாவது பவுண்டரி பார்க்குறோம். Good shot. Last two அங்கே எட்ஜ் கையில் போட்டு போயிருக்கு கீப்பர் கையில். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the third over good shot. இங்கே சான்ஸ் ஃபார் ஆ கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு பவுண்டரி. காலிஸ் அவர் பேட்லேருந்து ரெண்டாவது பவுண்டரி பார்க்குறோம். இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over twenty six for no loss ஆடி இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவரில் வெறும் நாலு ரனோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் அடுத்த ரெண்டு ஓவரில் நல்லாவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்ட் ரன் ரேட் எட்டில் இருக்கு. நெக்ஸ்ட் ஓவர் போட சிவா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட், ஸ்லாட்ல விழுந்த ball goes for huge one maximum. இந்த இன்னிங்ஸ்ல வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் காலிஸ் பேட்லேருந்து வந்திருக்கு. ஓவர் லாங் ஆஃப்ல. பால் நம்பர் டூ. ஆ இங்கே நல்லா இழுத்து போட்டிருக்காரு. இங்கே பீட்டனா இருக்காரு பேட்ஸ்மேன் காலிஸ். அந்த சிக்ஸுக்கு அப்புறமே நல்லா கம்பேக். பால் நம்பர் த்ரீ. அங்கே ஏ சான்ஸ் ஃபார் நோமேன்ஸ் வந்திருக்கு. அங்கே நல்ல ஃபீல்டிங். இங்கே ஒரு single. Ball number four good shot. இங்கே பேக்வேர்ட் பாயிண்ட்ல தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்கே ஒரு பவுண்டரி. சென்சிபிள் பிளேன்னு சொல்லலாம். இங்கே சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ் திருப்பூர் டீம் நல்லா ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் விக்கெட்டே லாஸ் பண்ணாம முப்பத்தி ஏழு ரன் வரைக்கும் எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. பால் நம்பர் ஃபைவ். அங்கே ஏச் நல்ல டேக்கன் அஜித். இங்கே சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு விக்கெட்டை லாஸ் பண்றாங்க super strikers. Blood number one எடுத்திருக்காரு பவுலர் சிவா. ஒரு பவுண்டரி அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் லாஸ் பண்றாங்க சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ். இங்கே ஏழு ஒன்பது பாலுக்கு பதினேழு ரன் ஆடி இருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவரோட விக்கெட்ல ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் தர்மா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் நல்லா கேப்பை பார்த்து பிக் பண்ணியிருக்காரு. இங்கே ஃபைன் லெக் திசையில ஒரு பவுண்டரி. ஃபீல்டர் பாலை பிடிச்சிட்டு பவுண்டரி லைனுக்கு கிராஸ் பண்ணி போயிட்டாரு. இங்கே தர்மா அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட எடுத்துட்டு வந்திருக்காரு அவரோட இன்னிங்ஸை. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fourth over forty one for one ஆடி இருக்காங்க. நெக்ஸ்ட் ஓவர் போட தெம்பா வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். இங்கே லாங் ஆன்ல ஒரு சிங்கிள் மட்டும் ஓடுறாங்க. பால் நம்பர் டூ. அவங்க லோயர் ஃபுல் டாஸ் எடுத்திருக்காரு. ஃபைன் லெக்ல மிஸ்ஃபீல்ட்னால ஒரு பவுண்டரி. தர்மா அவர் ஃபேஸ் பண்ண ஃபர்ஸ்ட் ரெண்டு பாலையுமே ரெண்டு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் அதிரடியா ஸ்டார்ட் பண்றாரு. Ball number three good shot. ஸ்டார்ட்ல வந்த பால் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் அங்க மிஸ்ஃபீல்ட் நடந்திருக்கு. இங்க விக்கெட்ல ரெண்டாயிரம் ஓடிட்டு இருக்காங்க. ஈஸியா ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்றாங்க super strikers. Ball number four good shot. ஸ்லாட்ல விழுந்த பால லாஃப்டட் ஷாட் மூலியமா கிளியர் பண்ணிருக்காரு. இங்க ஒரு ஹியூஜ் மேக்ஸிமம் தர்மா பேட்ல இருந்து வந்திருக்கு. ரெண்டு பால்ல ரெண்டு ஃபோர் அடிச்சவர் மூணாவது பால சிக்ஸா கன்வெர்ட் பண்ணிருக்காரு. பால் நம்பர் ஃபைவ். இந்த பால் ஃபுல்லராக வந்தாரு. சான்ஸ் ஃபார் விக்கெட்ல ஒரு சிங்கிள் மட்டும் வர்றாங்க. Last ball of the fifth over. Good shot. இங்க ஃபீல்டர் கைக்கு போயிருக்கீங்க. டாட். இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the fifth over fifty five for one ஆடிருக்காங்க super strikers. Current run rate பதினொன்னுல எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஆறாவது ஓவர் போட பவுலர் சிட்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. Right arm bowler over the விக்கெட்லேருந்து first one good shot. இங்கே ஃபைன் லெக்ல தூக்கிட்டு இருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு பவுண்டரி. தர்மா பேட்லேருந்து நாலாவது பவுண்டரி பார்க்குறோம். Good shot. Ball number two, good shot, chance for maximum. Dharma பேட்லேருந்து ரெண்டாவது மேக்ஸிமம் பார்க்குறோம். நல்ல ஹிட்டிங் மூட்ல இருக்காருன்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய ஷாட் ஆடிட்டு இருக்காரு. இங்க ஒரு ஆறு ரன் அவுட் டீம் ஸ்கோர் ஆட் பண்றாரு batsman Dharma. Ball number four, good shot. இங்கே நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு single. Last two, good shot, chance for one. பிச்சில் பம்ப் ஆகி பிடிச்சிருக்காரு. நல்லா ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். இங்கே ஒரு single. Last ball of the sixth over, good shot, chance for கேட்சான்னு பார்த்தா பாலர் கையில் பட்டு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பேக் டு பேக் சிங்கிள்ஸாக ஆடி இருக்காங்க. இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the sixth over sixty eight for one ஆடி இருக்காங்க சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ். ஏழாவது ஓவர் போட தெம்பா வந்திருக்காரு. அவர் போட்ட first ball wide, again reball, good shot. இங்கே லாங் ஆன் கைக்கு அடிச்சுட்டு ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. பால் நம்பர் த்ரீ, பிஃபோர் லென்த் இழுத்து போட்டிருக்காரு. லவ்லி லைன் அண்ட் லென்த்தில் வச்சுட்டு இருக்காரு தெம்பா. பேக் டு பேக் ரெண்டு டாட் பால் போட்டிருக்காரு. லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். Good shot, clear hitting. இங்கே ஒரு மேக்ஸிமம் மைட்டி ஹிட். இங்கே ஒரு ஆறு ரன் ஆட் பண்றாரு batsman Kallis. Last ball of the over, last ball wide போட்டிருந்தாரு. அகைன் ரீபால் வரணும். எச் கீப்பர் கையில் பட்டு நின்றுருக்கு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. இந்த ஓவரில் மட்டுமே நாலு ஒயிட் வந்திருக்குங்க. At the end of the seventh over Super Strikers seventy nine for one ஆடி இருக்காங்க. இந்த இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பால் தர்மா எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது over. Ball number one, Dharma to Dharma, good shot. இங்கே ஃபைன் லெக் திசையில் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. சான்ஸ் ஃபார் இங்கே ரெண்டாவது ரனுக்காக அட்டம் இருக்கு. அங்கே ரெண்டாவது ரனுக்காக அட்டம் பண்ணாரு. ஆனால் அங்கே ஒரு ரன் அவுட். சென்சிபிள் கீப்பிங். இங்கே பெரிய ஷாட் ஆடிட்டு இருக்க காலிஸோட விக்கெட் எடுத்திருக்காங்க. லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. காலிஸ் இங்கே முப்பது ரன் ஆடி இருக்காரு. பதினோரு பால மூணு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் கிளியர் பண்ணியிருக்காரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. இந்த பால ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட் ஆட் ஆகும். பால் நம்பர் த்ரீ, லீடிங் எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. Chance for lovely taken. இங்கே பெரிய பேட்ஸ்மேன் ஆடிட்டு இருக்க பேட்ஸ்மேன் தர்மாவோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் தர்மா. இருபத்தி ரெண்டு பால்ல இருபத்தி ஏழு ரன் ஆடிந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. அவரோட விக்கெட்ல ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் லோகேஷ் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன். இங்க ஒரு நல்ல ஃபிளிக் கேப்ல அடிச்சிருக்காரு லோகேஷ். அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பவுண்டரியோட அவர் இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்றாரு. நெக்ஸ்ட் ஒன், குட் ஷாட், பெரிய ஷாட்டுக்கான அட்டம். சான்ஸ் ஃபார் கிளியர் பண்ணிட்டாருங்க. இங்க ஒரு மேக்ஸிமம். லாஸ்ட் ரெண்டு பால் ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் பத்து ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. லாஸ்ட் ஓவர்ல வர ரன்ஸ் எல்லாம் கோல்டன் ரன்ஸா இருக்கும். அதை பண்ணிட்டு இருக்காரு பேட்ஸ்மேன் லோகேஷ்.
Good shot. இங்கே chance for fielder under the ball இருக்காரு. லவ்லி டேக்கன். இங்கே சூப்பராக டேக் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்த பேட்ஸ்மேன் இங்கே விக்கெட் எடுத்திருக்காங்க. இந்த விக்கெட்டோட இந்த இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings ninety for three ஆடி இருக்காங்க சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ். தொண்ணூற்றி ஒரு ரன் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையத்துக்கு. நாற்பத்தெட்டு பாலுக்கு தொண்ணூற்றி ஒரு ரன் ஆடணும். ரெண்டு டீம் எந்த அளவுக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகி செகண்ட் இன்னிங்ஸ்ல தொண்ணூற்றி ஒரு ரன் டார்கெட்டை சேஸ் பண்ணுறதுக்காக விக்கெட்ல ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்ல அஜித் இருக்காரு, நான் ஸ்ட்ரைக்ல பிரதீப் இருப்பாரு. இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்றதுக்காக பவுலர் அகில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்ல இருந்து ball number one Akhil to Ajith. First பாலே இங்க டிஃபென்ஸ் போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே டாட்டாவோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு bowler Akhil. Ball number two lovely line. இங்கே பீட்டன். இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு பவுலர் அகில். மூணு டாட்டுக்கு அப்புறம் ball number four good shot, chance for lovely taken. மூணு பால் டாட் பால் போட்டு நாலாவது பால விக்கெட் டேக்கிங் பால போட்டிருக்காரு. பிளட் நம்பர் ஒன் எடுக்கிறாங்க சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ். இங்கே ஏர்லேயே ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ் பண்றாங்க Phoenix Mettupalayam. Out first wicket loss striker new batsman Sridhar வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி லைன். இங்கே தொடர்ந்து அஞ்சு பால் டாட் பாலா போட்டிருக்காரு bowler Akhil. Last ball of the first over. அங்கே ஸ்லோ ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் ஒரு பவுண்டரி. இந்த இன்னிங்ஸ்ல வர ஃபர்ஸ்ட் ரன் பவுண்டரியில வந்திருக்கு ஸ்ரீதர் பேட்ல இருந்து. இந்த பவுண்டரியோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first over Phoenix four for one ஆடி இருக்காங்க. இங்கே செகண்ட் ஓவர் போட போவர் காலிஸ் வந்திருக்காரு. Left arm bowler over the விக்கெட்லேருந்து first one ah good ball. இங்கே பிஃபோர் வந்து இழுத்து போட்டிருக்காரு. Beaten. Ball number two good shot. இங்கே ஒரு பிக்கப் ஷாட்ல ஒரு பவுண்டரி வந்திருக்கு. லாஸ்ட் பால் அம்பையர் போய் செக் பண்ணியிருக்காரு. இங்க ஒரு மேக்ஸிமம் கொடுத்துருக்காங்க. பிரதீப் அவர் ஃபேஸ் பண்ண ரெண்டாவது பால்ல மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு. Ball number four good shot. இங்கே ஃபைன் லெக் திசையில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரிங்க. பிரதீப் பவுண்டரிஸில் டீல் பண்ணியிருக்காரு. ஒரு சிக்ஸ் ஒரு ஃபோர் பத்து ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு இந்த ஓவரில். எக்ஸ்பென்சிவாக மாத்திட்டு இருக்காருன்னு சொல்லலாம் இந்த ஓவரை. Ball number five good shot. இங்கே கிரவுண்டட் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு single. Good shot goes for நல்ல சேவ்னே சொல்லலாம். இங்கே விக்கெட்டில் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. நாலு ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு ஃபீல்டர். இந்த டூ ரன்ஸோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the second over seventeen for one ஆடி இருக்காங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். தேர்ட் ஓவர் போட நியூ பால் சிவா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். அங்கே பவுலர் கையில் பட்டு போயிருக்கு. இங்கே ஒரு single. Ball number two எஜ்ஜில் போயிட்டு இருக்கு. Chance for good taken. இங்கே எட்ஜ் மூலியமா ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் சிவா. இங்கே செகண்ட் ஒன் லாஸ் பண்ணுறாங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். அவரோட விக்கெட்ல செகண்ட் நியூ பேட்ஸ்மேன் வினோத் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால். இங்கே டிஃபென்ஸ் மட்டும் போயிருக்காரு. Ball number four good shot goes for easy pickup shot மூலியமா ஒரு மேக்ஸிமம் எடுத்துட்டு வந்திருக்காரு பேட்ஸ்மேன் வினோத். ஒரு மைட்டி மேக்ஸிமம் அவர் ஃபேஸ் பண்ற ரெண்டாவது பால் எடுத்துட்டு வந்திருக்காரு. பால் நம்பர் ஃபைவ் அங்க எட்ஜ் குட் டேக்கன். இங்க கீப்பர் கையில பட்டு வந்திருக்கு. இங்க சூப்பரா டேக் பண்ணிருக்காங்க. சிக்ஸ் அடிச்ச பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காரு பவுலர் சிவா. அவர் பிக் பண்ண ரெண்டாவது விக்கெட். இங்க வினோத் அவர் ஃபேஸ் பண்ற மூணாவது பால் அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு. இங்க தேர்ட் ஒன் லாஸ் பண்றாங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். அவுட் ஆஃப் விக்கெட்ல ஸ்ட்ரைக்கர் நியூ பேட்ஸ்மேன் தெம்பா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் ஆ இங்க இன்டு the பாடி பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டிருக்காரு. இந்த டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the third over Phoenix Mettupalayam twenty four for three ஆடி இருக்காங்க. நாலாவது ஓவர் போட பால் கிருஷ்ணா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பால் ஓவர் விக்கெட்லேருந்து ஃபர்ஸ்ட் ஒன். இங்கே ஃபர்ஸ்ட் பால் டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் பிரதீப். பால் நம்பர் டூ அங்கே எட்ஜ் ஆ சூப்பராக டேக் பண்ணியிருக்காருங்க கீப்பர். நல்ல டைவ் கேட்ச். இங்கே இங்கே ஃபோர்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். நிறைய விக்கெட் ஏர்லவே லாஸ் பண்ணுறாங்க. இதுக்கு ரொம்பவுமே அவங்க சைடு ட்ராப்பாக இருக்குது. இனி வர பேட்ஸ்மேன் ஆச்சு ஒரு பார்ட்னர்ஷிப் பில்ட் பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். அவுட் ஆஃப் விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தர்மா வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first one good shot chance for one பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபோர் அங்கே நீட்டாக டிஃபென்ஸ் போய் ஒரு சிங்கிளாக மாற்றுறாங்க. Ball number five good shot goes for mid விக்கெட்டில் ஒரு மேக்ஸிமம். ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு மேக்ஸிமம் வருது. தர்மா பேட்லேருந்து வர first maximum. Last ball of the fourth over good shot. இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு single. At the end of the fourth over thirty four for four ஆடி இருக்காங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். இங்கே அஞ்சாவது ஓவர் போட பவுலர் மனோஜ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து first one good shot top எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் சூப்பராக டேக் பண்ணியிருக்காருங்க. சிக்ஸ் லைன்ல நின்று கரெக்டாக ஜட்ஜ் பண்ணி பிடிச்சிருக்காரு. இங்கே அஞ்சாவது விக்கெட்டை லாஸ் பண்றாங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். அவுட் ஆஃப் விக்கெட் லாஸ் ஸ்ட்ரைக்ல நியூ பேட்ஸ்மேன் விஜய் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் குட் ஷாட். ஸ்லாட்ல வந்த பால் நேருக்கு நேரம் அடிச்சிருக்காரு. கோஸ் ஃபார் ஆ சிக்ஸ் லைன்ல நின்று தடுத்து விட்டுருக்காரான்னு பார்த்தா அம்பையர் கால் மட்டும் பார்த்தரலாம். பவுண்டரி வந்திருக்குங்க. ஒன் பிச்சில் பவுண்டரி போயிருக்கு ஃபீல்டர் கையில பட்டு. விஜய் அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்றாரு. Ball number three good shot again நேருக்கு நேராக அடிச்சிருக்காரு. ஒன் பிச்சில் ஃபீல்டர் கை போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். லாஸ்ட் பால் ஒயிட் போட்டிருந்தாரு. அகைன் ரிபால் ஒன்று குட் ஷாட். இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இங்கே ஒரு single. Last ball of the fifth over. Good shot, தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கையிலே விழுந்திருக்குங்க. இங்க சிக்ஸ்த் ஒன்னு லாஸ் பண்றாங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். பவுலர்ஸ் எல்லாருமே அவங்க பங்குக்கு ஒரு விக்கெட் எடுத்துட்டு இருக்காங்க. At the end of the fifth over forty one for six ஆடி இருக்காங்க. இன்னும் பதினெட்டு பாலுக்கு ஐம்பது ஆடணும். நெக்ஸ்ட் ஓவர் போட பவுலர் தினேஷ் வந்திருக்காரு. குட் ஷாட், இங்க டாப் எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் லவ்லி டேக், இங்க சூப்பரா டேக் பண்ணியிருக்காரு. ஓப்பனிங் வந்த பேட்ஸ்மேன் பிரதீப் அவரோட விக்கெட்டை எடுத்திருக்காங்க. பத்து பால் பதினஞ்சு ரன் ஆடி இருந்தாரு. அவரோட இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வருது. இங்கே செவன்த் ஒன்று லாஸ் பண்றாங்க Phoenix Mettupalayam. Out of the wicket loss strike new batsman Mani வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி லைன். இங்கே பீட் அண்ட் நியூ பேட்ஸ்மேனுக்கு ஃபர்ஸ்ட் பால் ஃபம்பிள் ஆகிற மாதிரி போட்டிருக்காரு. நல்லா டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க bowlers. Ball number three good shot, இங்கே சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். இங்கே தினேஷ் அவர் பிக் பண்ற ரெண்டாவது விக்கெட். இங்கே எயித் ஒன்று லாஸ் பண்றாங்க Phoenix Mettupalayam. Out of wicket loss second new batsman Pandi வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் ஒன் ஆ குட் லைன். இங்கே ஃபோர்த் டைம் லைன்ல வந்திருக்காரு. இங்கே பீட்டன். இந்த ஓவர் பொறுத்த வரைக்கும் ஒரு விக்கெட் ஒரு டாட் ஒரு விக்கெட் ஒரு டாட்னு இருக்கு. நெக்ஸ்ட் பால் என்னவா இருக்கும்னு பார்க்கலாம். Ball number five good shot, இங்கே தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் டூ பவுன்ஸில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்காங்க. ஃபீல்டர் மனோஜ். இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சிவா இருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே மடக்கி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்னு பார்த்தா இல்லைங்க, இங்கே ரன் எதுவும் இல்லை. இங்கே dot. At the end of the sixth over forty two for eight ஆடி இருக்காங்க. லாஸ்ட் ஓவர் போட்ட பவுலர் தினேஷ் வெறும் ஒரு ரன் மட்டுமே கன்சிட் பண்ணி ரெண்டு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு. இந்த ஓவர் மேட்ச் டிசைடிங் ஓவராக இருக்க போது இன்னும் பன்னெண்டுக்கு நாற்பத்தொம்பது ஆடணும். பவுலர் அகில் எடுத்துட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் குட் ஷாட், இங்கே கவர்ஸில் தூக்கி விட்டுருக்காரு. ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் த்ரீ இங்கே டாப் எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் குட் டேக்கன். இங்கே நைன்த் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். அகில் அவர் பிக் பண்ணுற ரெண்டாவது விக்கெட். அவுட் ஆஃப் விக்கெட்ல ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் சரவணன் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஆ நல்ல லைன்ங்க. இங்கே ஃபோர்த் டைம் லைனில் வந்திருக்காரு. ஒரு விக்கெட் டேக்கிங் பாலாக தான் இருந்திருக்கு. இங்கே beaten. Ball number five good shot, இங்கே சான்ஸ் ஃபார் ஒன் பிச்சில் ஃபீல்டர் கைக்கு போயிருக்கு. இங்கே ஒரு single. At the end of the seventh over Phoenix Mettupalayam forty four for nine ஆடி இருக்காங்க. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட தினேஷ் வந்திருக்காரு. Ball number one good shot, இங்கே கேப்பில் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஒரு single. Ball number three good ball. இங்கே தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பாலை போட்டிருக்காரு. ஸ்டிக்குக்கு மேலே எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காரு. நல்லா லைன் அண்ட் லென்த்தில் போட்டிருக்காரு பால் தினேஷ். இன்னும் மூணுக்கு நாற்பத்தாறு ஆடணும். பால் நம்பர் ஃபோர் ஆ நல்ல லைன், கொஞ்சம் இல்லைங்க, ஒரு இன்ச் இல்லாமல் போச்சு. இங்கே தொடர்ந்து மூணு பால் டாட் பாலை போட்டிருக்காரு பாலர் தினேஷ். லாஸ்ட் டூ அங்கே லீடிங் எட்ஜில் போயிட்டு இருக்கு. சான்ஸ் ஃபார் பால் கட் ஆகி ஒரு பவுண்டரி போயிருக்குங்க. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்டரி வந்திருக்கு. இந்த பவுண்டரி ஆறுதல் ஷாட்டாகவே இருந்திருக்குது. Last ball of the match Good line. டாட்டோட இந்த இன்னிங்ஸை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இந்த மேட்சையும் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. நாற்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்சை வின் பண்ணி செகண்ட் ரவுண்ட்குள்ளே என்ட்ரு ஆயிருக்காங்க சூப்பர் ஸ்ட்ரைக்கர்ஸ். அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். இங்கே நிறைய ரன்ஸ் யாரிலேயே கொடுத்துட்டாங்க. பேட்டிங்கும் நிறைய விக்கெட்ஸ் யாரிலேயே லாஸ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த மேட்சை லாஸ் பண்ணுறாங்க ஃபீனிக்ஸ் மேட்டுப்பாளையம். இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். Stay tuned for next round of matches.